ஹலோ, இந்த பாருங்க, நான் ஒரு உருளைக்கிழங்க கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதே மாதிரி மிளகா ஒரு நாலு அஞ்சு வச்சுருக்கேன். நல்லா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா தான். ஃபஸ்ட்டு இந்த மிளகாவையும் இந்த உருளைக்கிழங்கையும் நான் அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் அரைக்குறையாக தான் அடிச்சிருக்கேன். இதுலேயே கருவேப்பிலை, இது புதினா தழை, இது கொத்தமல்லி தழை, இதுலேயே அரைச்சிக்கணும். ஒரு மசி வந்தோடனே உருளைக்கிழங்கும் க மிளகாவும் ஒரு அசை ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போடுறோம். நம்ம இதை நான் வந்து ரெண்டு ஒரு ஒரு பவுல் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் பாதி அதில் பாதி அதில் பாதி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன்.
கொஞ்சம் உப்பு, சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகும் சீரகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ நம்ம வந்து இதை சின்ன சின்னதாக இப்படி ரொம்ப பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கணும்.
ரொம்ப பெருசாக போடாமல் கிள்ளி. இது நல்லா பச்சையாகவே இருக்கும் பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கருகிராமல் அதுக்காக நான் கொஞ்சம் முன்னாலேயே போடுறேன் பாருங்கள். இது நல்லா இருக்கும். இது பச்சரிசியும் இது நம்ம பச்சரிசி சேர்த்துக்கிறதுனால உருளைக்கிழங்கு வெங்காயம் கம்மியாக தான் போட்டேன் நான், ஒரு வெங்காயம். இது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிடவும் நமக்கு பக்கடா மாதிரி இருக்கு பாருங்க. சவுண்டு எப்படி கேட்குது பாருங்க. கொஞ்சம் தீ வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வேகும். பாருங்கள் கலர் எப்படி தெரியுது பாருங்கள், பச்சையாகவே. ஏன்னா நம்ம கருவேப்பிலையும் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை புதினா போட்டிருக்கோம், அதனால் அப்படி நமக்கு தெரியுது. பாருங்க சுடுது. இந்த சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க. பாய். ரொம்ப வேக விடாமல் லேசாக தீ கம்மியாகவே வைங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்.